ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயத்தாள் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தாள் பொரியல் வந்துட்டு சின்ன வெங்காயம் தாள் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோல் நல்லா வெங்காயத்துக்கு நம்ம உரிப்போம் இல்லையா, அது மாதிரி தோல் மேலே இருக்கும். நான் உரித்து தான் வச்சுருக்கேன். அதை அடிப்பக்கத்தை நல்லா சுத்தமாக கட் பண்ணிக்கலாம். இப்போது க்ளீன் பண்ண பிறகு இந்த வெள்ளையாக இருக்க சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்டு போல் இருக்குது பாருங்கள், அதை கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போது இதோட வெங்காயத்தாளை வந்து அது தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நல்லா தனித்தனியாக வந்து வதக்கணும், அதனால தான் தனித்தனியாக கட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த தாளை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது கூடவே நான் வெங்காயம் வந்து ஒரு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணின வெங்காயத்தாளோட தண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணிடலான்னு பார்த்தோம்னா, ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது 2 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தண்டும் வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக நம்ம வந்து இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு வெங்காயத்தாளை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயத்தாள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது உங்களுக்கு தேவையான 2 முட்டை மட்டும் உடச்சி விட்டு பொரியல் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து தேங்காய் துருவல் தான் சேர்க்குறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு முட்டை வேணும்னாலும் நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். போல் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துங்க. ரொம்ப சூப்பரான வெங்காயத்தாள் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மார்க்கெட்டில் வெங்காயத்தாளை பார்த்தாலும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் எதில் சேர்த்து சமைச்சாலும் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதோட சின்ன வெங்காயத்தை தாளியும் சேர்த்து சமைச்சு பாருங்கள். இந்த வெங்காயமும் சின்ன வெங்காயம் காம்பினேஷன் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.